ஜெயிச்சாருன்னா முழு மெஜாரிட்டின்றது நினச்சி கூட பார்க்க முடியாது. இந்த 220, 250, 230, 210ன்னு இருக்குல்ல. இப்போ அவரோட இது என்னென்னா 250 நாள் வந்துட்டோம்னா ஒரு 20 எவனையாவது பிடிச்சி போட்டுடலான்னு பார்த்தா அதுக்கும் பிரச்சனையாக இருக்குது. ஒரிசாவில் போய் அவங்கள வண்டையாக இழுத்துட்டாங்க. எல்லாரும் அமைதியாக ஏன் இருக்காங்கன்னா, பிஜேபி தனிப்பட்ட முறையில் தனி மெஜாரிட்டி வரல அப்படின்னா ஆளுக்கு ஒரு கல்லை போட்டு அதை பாலுங்கிணத்துல போட்டு பிஜேபியை மூடிடுவாங்க. இவங்க வந்து நமக்கானவர்கள் அல்ல, குஜராத்துக்கானவர்கள் அல்ல. குஜராத்தி தான் பிரைம் மினிஸ்டராக இருக்கார், குஜராத் தான் வந்து ஆட்சி, குஜராத்திகள் தான் ஆட்சி செய்கிறோம், மோடிஜிக்கு அமித்ஷாஜிக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னது இது குஜராத்திகளுக்காக கிடையாது, குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினருக்கான ஆட்சி தான் நடக்குது. எனவே இவர்களை தூக்கி எறிய வேண்டும் சொல்லி குஜராத் மக்களும் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். என்னோட இப்போ எதிர்பார்ப்பு என்னென்னா, ஜி இந்த நாட்டில் தான் இருப்பாரா, இல்லை வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக போகிறாரா? குஜராத்தில் அவருக்கு எந்த வேலையும் கிடையாது. அவங்க அம்மா இறந்து போச்சு, அந்த வீட்டிலலாம் போய் அவர் இருக்க முடியுமா? மாட மாளிகையிலையும் கூட கோபுரங்களையும் இந்த பக்கம் மயில், இந்த பக்கம் மானு, டெல்லியில் இருந்தேன்னா அவளை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லி குஜராத்தில் ஒரு வீட்டை பார்த்து 10 கிலோ கோதுமையும் அப்பப்போ வெங்காயம் இது வாங்கி கொடுத்து அடைச்சி போட்டு சமைக்கிற ஒரு கிளவியை போட்டு விட்ருவாங்க.
சமைக்கிறதுக்கு ஒரு ஆளை
அப்பப்போ இந்த ஆள் பாட்டு பாடுவார், இது பண்ணுவார், புது புது ட்ரெஸ்ஸு கேட்பார், கேட்டால் சங்கிலி மிச்சு உள்ள தள்ளிட்டு.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் ஃபர்ஸ்ட்லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் நம்முடைய ஜி வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அப்படியே அந்நியனாக மாறி பயணிச்சுட்டு இருக்காரு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்கள் மத்திய பிரதேசத்தில் வெளிப்படையாகவே கேட்டிருக்காரு, உங்கள் ஓட்டு ஜிகாது அதுக்கு போட போறீங்களா இல்லைன்னா ராமராஜ்யத்துக்கான நேரடியாகவே கேட்டுட்டாரு. இதுக்கு மேலே அவர்கிட்ட வேற ஒன்றுமே இல்லையா? ஏன் இந்த லெவலுக்கு பேசுகிறாரு?
அதாவது கடைசி ஆயுதம் இதுதான், அவர்கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதமும் அதுதான், கடைசி ஆயுதமும் அதுதான். இந்த ஆயுதத்தை வந்து வேறு வேறு ரூபத்தில் சாக்குக்குள்ளே வச்சு காட்டி AK-47 மாதிரி காட்டினார். அப்புறம் இதுக்குள்ளே வச்சு பையில் வச்சு வேறு ஏதோ மாதிரிலாம் காட்டினார். கடைசியில் பார்த்தா அது ஒரு குச்சி. ஏன்னா இந்த இது சமையல்காரங்க வச்சுருப்பாங்க கரண்டி, கண்ணு கரண்டின்வாங்க. அதை வச்சுக்கிட்டு இவ்வளோ நாள் ஆயுதம் இருக்க மாதிரிலாம் காட்டிகிட்டு இருந்தார். கடைசியில் சாக்கை உருவி விட்டாங்க, பையை உருவி பார்த்தா அது பெரிய இது சாம்பார் கரண்டி அது. ஸோ இதை வச்சுட்டு அவ்வளோ நாள் ஒரு சுற்றிக்கிட்டு இருந்தாருன்னு போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட நேம் ஸ்பாயில் ஆகி கடைசியில் வந்து வடிவேல் ஓடுவான் பாருங்க, இங்கேருந்து தெருவுக்கு வாடா நீ அப்படின்வா. தெருவுக்கு வந்தால் ஏன் ஏரியாவுக்கு வாடான்னுவா முதல்ல, அடுத்து தெருவுக்கு வாடான்னு, தெருவுக்கு வந்தால் வீட்டு பக்கம் வாடா அப்படின்வா. கடைசியில் வீட்டுக்குள்ளே வந்தேன்னா யான் காலில் விழுந்துருவாங்க. இந்த நிலைமைக்கு வந்துட்டார். இன்னும் காலில் விழுகலை, வீட்டுக்குள்ளே வரைக்கும் வந்துட்டாங்க. இப்போ அடுத்து காலில் விழுகக்கூடிய காட்சி வந்து அடுத்த கடைசி கட்ட தேர்தலில் அதை நம்ம பார்ப்போம். ராகுல் சொன்ன மாதிரி கண்ணீர் விட்டு காலில் விழுகக்கூடிய, கண்ணீர் விட்டு கதறக்கூடிய மக்கள்கிட்ட காலில் விழுந்து அந்த மேடையிலே விழுந்து கும்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நம்ம விரைவில் அடுத்த கட்ட தேர்தலில் நம்ம அதை கட்டாயம் எதிர்பார்க்கலாம்.
இல்லை, இப்போ கடைசியாக கொடுத்த ஒரு ஹிந்தி சேனலுக்கு கொடுத்த பேட்டியில் கண்ணில் தண்ணி வந்துருச்சு, அப்படியே நீர் திரண்டு வந்து அப்படியே கண்ணில் அது நின்றுக்கிட்டு இருக்கு, எப்போ இறங்கலாங்கிற மாதிரி ஒரு சீனை காட்டினாப்புல.
வந்து லைட்டாக ஏன்னா இது வந்து ஒரு கடைசி காலம்னு ஆகிப்போச்சு. நீங்கள் வந்து கிளிசரின் இல்லாமல் அழுகிறீங்க அப்படின்னா நடிப்பு மேலே நீங்கள் அவ்வளோ ஈடுபாடாக இருந்தால் மட்டும்தான் அந்த காட்சி மேலேயும் அந்த சீன் மேலேயும் அந்த டைலாக் மேலேயும் நீங்கள் பெரிய ஈடுபாடு காட்டினா தான் டக்குன்னு கண்ணுலேருந்து தண்ணி வரும். ஏன்னா தானே நடிக்கிறவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளிசரின் தடவுனா தான் தண்ணி வரும். சரியா? அது வந்து ஷார்ட் ரெடி ஓகே அப்படின்னு ஷார்ட் கேமரா ஆக்ஷன் சொல்கிறதுக்கு முன்னாடியே கிளிசரின் தடவுனு தண்ணி வந்துடும். இதனால் டைலாக் பேசுகிறதுக்கு முன்னாடியே அழுகிறான்ற மாதிரி ஆயிரும். ஜி வந்து தத்ரூபமாக அதுக்குள்ளே புகுந்து கடைசி காலம் தெரிஞ்சு போச்சு, முடிய போகிறோம், அதாவது அணைய போகிற விளக்கு நம்ம பிரகாசமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம சீன் முடிய போகுதுன்னு தெரிஞ்ச உடனே ஏதோ ஒரு வகையில் முடிச்சிருவாங்க. அதாவது ஜெயிச்சாலும் ஒரு பிரதமர் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஜெயிச்சாருன்னா முழு மெஜாரிட்டின்றது நினச்சி கூட பார்க்க முடியாது. இந்த 220, 250, 230, 210ன்னு இருக்குல்ல. இப்போ அவரோட இது என்னென்னா 250 நாள் வந்துட்டோம்னா ஒரு 20 எவனையாவது பிடிச்சி போட்டுடலான்னு பார்த்தா அதுக்கும் பிரச்சனையாக இருக்குது. ஒரிசாவில் போய் அவங்கள வண்டையாக இழுத்துட்டாங்க. ஒரிசா வந்து பட்நாயக்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து 25 வருஷமாக இருக்காருன்னா எவன் ஆட்சியில் இருக்கானா அவனை அப்படியே இப்போ சலாம் போட்டு ஓட்டக்கூடிய ஆளை போய் உன் ஆட்சியை ஒழித்து கட்டுகிறேன் பார் அப்படின்னா அந்த மக்கள் வந்து என்ன செஞ்சாலும் சரி, செருப்பால் அடித்தாலும் சரி, கல் எடுத்து அடித்தாலும் சரி, அவங்க குடும்பம்தான் வந்து இந்த நாட்டை ஆளணும், இதை ஒரிசாவை ஆளணும் அப்படின்னு சொல்லி பிஜு பட்நாயக் காலத்துலேருந்து இப்போ வந்து நவீன் பட்நாயக் காலம் வரைக்கும், நவீன் பட்நாயக் பிஜு பட்நாயக் கூட இவ்வளோ நாள் அந்த காட்சி பார்க்கல.
நவீன் பட்நாயக் ஆட்சியில் இல்லை,
அவர் ஒரு பீரியட் இருந்து செத்து போயிட்டார் கடைசியில். அதுக்கப்புறம் 25 வருஷமாக இவர் தான் இருக்கார். அவர்கிட்ட போய் கையை வச்சுருக்காங்க. கையை வச்சா அவங்க பார்ப்பாங்க, அப்படியா உனக்கு உதவலான்னு பார்த்தோம், முடிஞ்சதுக்கப்புறம் அது ஒரு 40 சீட்னா இந்த ஆந்திராவையும் இதையும் பொறுக்கி போட்டு ஆட்சி அமைச்சிடலாம். 220 வந்தாங்கன்னா கூட சந்திரபாபு நாயுடு அந்த பக்கம் சாஞ்சிட்டாப்புல, ஆந்திரா இவனும் ரெட்டியும் அங்கே அந்த பக்கம் போயிட்டான். ஸோ இப்போ இதில் ஒரு 20 சீட்டு, ஒரிசாவில் ஒரு 20 சீட்டு அவங்க ஆதரிச்சாங்கன்னா 220 வந்தால் கூட ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்ற நேரத்தில் ரெண்டு பேரையும் சுரண்டி விட்டார். வாயில் சனின்றது இதுதான் காரணம். ஸோ அப்போ அவங்க என்ன பார்த்தாங்க, அப்படியா சரி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. போன டைமு நவீன் பட்நாயக் ஆதரவு கொடுத்தாப்புல, அதுக்கு முந்தின டைமும் ஆதரவு கொடுத்தாப்புல. ஆனால் இவங்க தனி மெஜாரிட்டியில் வந்ததுனால பிரச்சனை இல்லை. இந்த டைமு இந்தியா முழுவதும் உள்ள எதிர்கட்சிகள், மாநில கட்சிகள் தெளிவாக ஒன்றை புரிஞ்சிருக்கு. என்னன்னா, பிஜேபிக்காரன் நம்ம அண்டை விட்டோம்னா நம்ம கூடயே இருந்து முதல்ல குழி நமக்கு தான் பறிப்பான்றது தமிழ்நாட்டில் அதிமுக தொடங்கி, அதே மாதிரி ரேவண்ணா இதில் தொடங்கி, இதில் கர்நாடகா தொடங்கி ரெட்டிக்கு தான் நிலைமை.
மதச்சார்பற்ற ஜனதாதள்.
சந்திரபாபு நாயுடு தூக்கி உள்ளே வச்ச அதே தான் நிலமை, சந்திரபாபு நாயுடுக்கும் தெரியும் அது.
சந்திரபாபு நாயுடு,
ஒரிசாலையும் இதே தான் நிலமை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு.
உத்தவ் தாக்கரே வரைக்கும் சிவசேனா
உத்தவ் தாக்கரே கூட இருந்து சிவசேனா உடைச்ச ஆஃபீஸ் செங்கலெல்லாம் பிடிங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க அப்பா ஆரம்பித்த கட்சி 40 வருஷமாக வளர்த்த கட்சியவே உடச்சி எவனோ ஒருத்தனை கொண்டு வந்து முதலமைச்சர்னா இது வந்து எல்லாருக்கும் தெள்ள தெளிவாக இருந்துச்சு. பிஜேபி வந்து அதற்கு வந்து தீனி போடுறது அப்படின்றது நமக்கு சாவு குழியை நம்மளே தோண்டிக்கிறது மாதிரி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாரும் அமைதியாக ஏன் இருக்காங்கன்னா, பிஜேபி தனிப்பட்ட முறையில் தனி மெஜாரிட்டி வரல அப்படின்னா ஆளுக்கு ஒரு கல்லை போட்டு அதை பாலுங்கிணத்துல போட்டு பிஜேபியை மூடிடுவாங்க. அடுத்து கூட்டணி கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, காங்கிரஸ் வந்தாலும் சரி, மம்தா பானர்ஜியே அடம் பிடிச்சி அந்த 15 சீட் இருக்கு இல்லைன்னா நான் தரமாட்டேன், நான் தான் பிஎம் சொன்னால் சரி, யார் வந்தாலும் சரி, முதல்ல மோடிக்கு ஜெயில் உறுதி. மோடியை பிடிச்சி உள்ள போட்டுறாங்க, அமித்ஷா பிடிச்சி உள்ள போட்டுறாங்க. இந்த இயக்கத்தையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்காக இவர்கள் எல்லாம் தயாராக இருக்காங்க. ஏன்னா நம்பினவனையும் கழுத்தறுத்துட்டாங்க. சரி வாங்கடா உங்களோட கூட்டணி வைக்கிறோம், உங்களுக்கு நண்பனாக இருக்கோம்னு சொல்கிறவனையும் கழுத்தறுத்து அவங்க கட்சியும் காலி பண்ணிடுவாங்க, எதிர்த்தாலும் காலி பண்ணிடுவாங்க ஜெயிலில் வச்சு. அப்போ இவர்கள் ஆபத்தானவர்கள்ன்ற ஒரு விஷயத்தை மாநில கட்சிகள் பூராமே புரிஞ்சுக்கிடுச்சு. கொடூரமான மாநில கட்சிகள் இருக்குது. மம்தா பானர்ஜி மாதிரி வந்து எதை எந்த நேரத்தில் செய்வாங்கன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி கொடூரமான ஆளையே கழுத்தை பிடிச்சிட்டாங்க, பிடிச்சி நசுக்கி வச்சுருக்காங்க, எல்லாத்தையும் வந்து கூண்டில் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. எல்லோரும் வந்துட்டாங்க அப்படின்னா டோட்டலாக ஜி கதையை முடிச்சிருவாங்க. மொதல் சீல் ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ் தான் வைப்பாங்க. வைக்கிறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். இதற்கு வந்து மிகப்பெரிய ஆதரவு பல்வேறு இடங்கள்லேருந்து வரும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமாக மாறும் எலெக்ஷனுக்கு அப்புறம். இதாக மாறப்போகுது. ஏன்னா இவர்கள் வந்து பார்க்கும்போதே, சூழ்நிலையை பார்க்கும்போதே தெரியுது. குஜராத்திலே இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தில்லாலங்கடி வேலையை காட்டுறான். ஏன்னா 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் போன டைம் ஆட்டையை போட்டு ஜெயிச்ச அமித்ஷா இந்த முறை சுயேட்சைகளை காசு கொடுத்து வாங்கி அவனை பூரா துரத்தி விட்டுட்டு காங்கிரஸில் இருந்த அந்த லேடியும் எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த பெண்ணையும் விலைக்கு வாங்க பார்த்தார்கள். கடைசி நேரம் வரைக்கும் அந்த அம்மா விலை போகல. அந்த அம்மா பட்டேல் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து அங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. ஏன்னா பட்டேல்கள் தான் இவர்களுக்கு எதிரி. பட்டேல் சமூகத்தையும் இவங்க நசுக்கிட்டாங்க, ராஜ்புத் சமூகத்தையும் நசுக்கிட்டாங்க, சத்திரியர்களையும் நசுக்கிட்டாங்க. இவங்க ஒரு கும்பல் மட்டும் ஒரு 35-40% வாக்குகளை வைத்து நம்ம தான் குஜராத்தி ஆட்சி பண்ணுறோம், குஜராத்தி ஆட்சி பண்ணுறோன்னா, இப்போ தமிழ்நாட்டில் ஒருத்தன் சொல்கிறான்னு வைங்களேன், தமிழன் பிரதமர் தமிழன் பிரதமர்னு சொல்லி ஏதோ ஒரு ஜாதிக்காரன் போய் உட்காந்து அவன் ஜாதிக்கு ஃபுல்லாக செஞ்சுட்டு மித்த ஜாதிக்காரனெல்லாம் ஒழிச்சானா எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமையை அவர்கள் பார்த்து விட்டார்கள். இந்த ஓட்டையும் போட்டு இந்த சனியை நம்மளையும் போட்டு இவங்க வாழ்கிறதுக்கும் இவங்க சமூகம் வாழ்கிறதுக்கும் அங்கே உள்ள ஒரு குறிப்பிட்ட சமூகம் வாழ்வதற்காக பட்டேல் மக்களையும் அழித்து எல்லாத்தையும் பிசி எம்பிசியாக இருக்கவனை பூரா காலி பண்ணி இவனுடைய பிஸ்னஸ், எல்லாரும் பிஸ்னஸ் மேன் கிடையாது, குஜராத்திகள் எல்லாருமே தொழில் செய்யக்கூடிய. இப்போ நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா செட்டியார்கள் இருக்காங்க, முதலியார்கள் இருக்காங்க. இப்படி சில சமூகங்கள் மட்டும்தான் வந்து காலங்காலமாக வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இதெல்லாம் உடைக்கப்பட்டதுக்கப்புறம் தான் நாடார்கள் உள்ளே வந்திருக்காங்க, எல்லாரும் எது வேணாலும் செய்யலான்றதை பெரியாரும் அண்ணாவும் வந்ததுக்கப்புறம் தான் அது வந்திருக்கு. ஆனால் அங்கே இன்னும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தொழில் செய்யக்கூடிய சமூகம் தான் இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு குறிப்பிட்ட 1-2 ஜாதிகள் தான் அதை செய்து கொண்டிருக்கிறது. மீதி ஜாதிக்காரன்லாம் இப்போ தான் புரிஞ்சிருக்கான். புரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்து நமக்கானவர்கள் அல்ல, குஜராத்துக்கானவர்கள் அல்ல, குஜராத்தி தான் பிரைம் மினிஸ்டராக இருக்கார், குஜராத் தான் வந்து ஆட்சி, குஜராத்திகள் தான் ஆட்சி செய்கிறோம், மோடிஜிக்கு அமித்ஷாஜிக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னது இது குஜராத்திகளுக்காக கிடையாது, குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினருக்கான ஆட்சி தான் நடக்குது. எனவே இவர்களை தூக்கி எறிய வேண்டும் சொல்லி குஜராத் மக்களும் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். போன முறை 5.5 லட்சம் ஓட்டில் வந்து உள்துறை அமைச்சர் ஜெயித்தாலும் கூட, இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் கூட, இதுக்கு 3 காரணம் இருக்குது. ஒன்று வந்து காங்கிரஸில் புகழ்பெற்ற லீடர் யாரையும் காங்கிரஸ் உருவாக்கவில்லை. காங்கிரஸ் பட்டேல் சமூகத்தை சேர்ந்த ஒருவரை, ஒரு யங்ஸ்டரை கொண்டு வந்தது உள்ள. அவன் மேலே என்ன பண்ணிட்டான், அவன் பெரிய அளவில் எழுச்சியை கொண்டு வந்தான், ஆட்சி மாற்றத்தையே கொண்டு வந்திருப்பான். இந்த தேர்தலுக்கு முந்தைய தேர்தலில் அவனை என்ன பண்ணிட்டாங்கன்னா, செக்ஸ் வீடியோ வழக்கு இதில் சேர்த்து அவனை எடுத்து அவனை அதோட காலி பண்ணி விட்டாங்க. ஸோ இப்படி இதில் வந்து இந்த போரில் வந்து தரை ரேட்டுக்கு இறங்கி செக்ஸ் வீடியோ வச்சு வச்சு எல்லாத்தையும் ஒழித்து கட்டுவது, இதே இதில் தான் இவங்களும் ஒழிய போகிறாங்க அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் அப்படி விட்டுட்டாங்க. காங்கிரஸில் சரியான வந்து கேண்டிடேட் கிடையாது, தலைவர் இல்லை அப்படின்றதுனாலையும் மோடி பிரதமர் ஆகிட்டார். இப்போ நம்ம ஸ்டேட்டை சேர்ந்த ஒருத்தர் பிரதமர் ஆகிறார், இப்போ ராமதாஸே ஆகிறாரியா, எல்லோரும் சரியா ஒரு தமிழை ஆகிட்டு போட்டோம் அப்படின்னு விடுவோம்ல. இல்லை மு க ஸ்டாலின் ஆகிறாரு, எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சரி நம்மால் ஒருத்தர் பிரதமர் ஆகிறாரு, சரி விடு கட்சி பாகுபாடு, ஆமாம் எடப்பாடி போன விட போய் தொலைறாயின்னு விட்டுருவோம்ல.
இல்லை நம்ம அண்ணாமலை, எடப்பாடி, பொன்னையான்லாம் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு, வேட்டி கட்டிய தமிழர்.
ஆனால் வேட்டி கட்டிய தமிழை வேட்டி கட்டிய தமிழ்னு சொல்லி இருக்க வேட்டியெல்லாம் உருவுனாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவன் கோவணத்தை உருவி விட்டுருவாங்க. ஸோ இப்போ இதுதான் குஜராத்தில் நடக்க போகுது. சரியா? வேட்டி கட்டிய குஜராத்தி, வேட்டி கட்டிய குஜராத்தின்னு இப்போ ஜியோட வேட்டியை கழட்டி விட போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது குஜராத்தில். எனவே வந்து மரண பீதி வந்து ஜியோட கண்ணில் தெரியுது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா சிரிக்கிறது போகிறதும் இங்கிட்டு போகிறதும் அங்கிட்டு போகிறதும், அதாவது இப்போ அதாவது என்னென்னா இவருக்கே ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. அங்கேருந்து வந்து இவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து அந்த கல் சிற்பங்கள் எல்லாம் காமிச்சு ஜிஜின்பிங்க்கு இவர் விளக்கம் சொல்லுவார், இந்த கல் இது இது பல்லவர் காலத்துலன்னு. இவருக்கே ஒரு மண்ணாங்கட்டி மயிரும் தெரியாது. இவரே அவன்கிட்ட கைடுகிட்ட கேட்டு வந்து அதெல்லாம் கைடு செய்கிற வேலையெல்லாம் அவர் செஞ்சுருந்தார்.
இல்லை இப்போ அவர்கிட்ட விளக்கணும்னா இவருக்கு சைனீஸும் தெரியாது, இங்கிலீஷ்.
பார்த்தீங்கன்னா இங்கிலீஷும் தெரியாது, அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஜிஜின்பிங்க்கு இங்கிலீஷ் தெரியாது, இவருக்கு இங்கிலீஷும் தெரியாது, சைனீஸும் தெரியாது, குஜராத்தி தான் தெரியும். சும்மா ஆக்ஷனை கொடுத்து இது பூராமே இந்த கொடுமைகளை பூரா நம்ம 10 வருஷமாக ரொம்ப அனுபவிச்சு ஜிஜின்பிங்கே இப்போ சீனாவே கூட என்ன பண்ணுவான், நம்ம கூட சண்டைக்கு அவனுக்கு எதிரி இந்தியா கிடையாதுங்க, மோடி தாங்க எதிரி. என்னை கூட்டு போய் கல்லை காமிச்சு என்னென்ன பொய் சொன்ன நீ முதல்ல இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவன் நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கான். இந்த ஆட்சி மாறுச்சுன்னா சீனா கூட பின்னாடி பேக் அடிச்சு போயிடுவான். சரி வேணாம் இந்தியாக்காரங்க எப்படியோ போயிட்டு போட்டோம், நம்ம அவங்க எதிரி கிடையாது. ஆனால் இந்த டுபாகூர் கும்பலை வெளியேற்றணுன்றது தான் அவங்களோட இதாக இருக்குது. எனவே இந்த தேர்தல் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஜி கட்டாயம் இப்போ என்னோட இப்போ எதிர்பார்ப்பு என்னென்னா, ஜி இந்த நாட்டில் தான் இருப்பாரா இல்லை வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக போகிறாரா? குஜராத்தில் அவருக்கு எந்த வேலையும் கிடையாது. அவங்க அம்மா இறந்து போச்சு, அந்த வீட்டிலலாம் போய் அவர் இருக்க முடியுமா? மாட மாளிகையிலையும் கூட கோபுரங்களையும் இந்த பக்கம் மயில், இந்த பக்கம் மானு, இந்த பக்கம் அந்த மயில், இல்லை கடலில் போகலாம், நினச்சா ஃப்ளைட்டில் போவார், இது இது பண்ணிட்டு ஓட்டுவார்.
நினச்சா கடலுக்குள்ளே போகலாம், ஆயத்தில் ஃபைட்டர் ஃப்ளைட் ஓட்டுவாப்புல,
இப்படிலாம் இருந்துட்டு அங்கே போய் இங்கே குஜராத்தில் போய் சைக்கிளாக ஓட்ட முடியும் அவர்? ஒன்றும் குஜராத்தில் வந்து இந்த அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் அந்த இது என்ன ஞாபகம் வருது ஆட்டோகிராஃப் படத்தில் போன மாதிரி குஜராத்தில் சைக்கிளில் தான் போகணும்.
வருது ஆட்டோகிராஃப்.
ஏன்னா ஆமாம் ஆமாம், இல்லை ஒரு கிலோ அப்படி தான் பண்ண போகிறாங்க.
அவர் என்ன அண்ணா ஆசாரியவா 1 கிலோ கோதுமையை போட்டு
இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயா டெல்லியில் இருந்தேன்னா அவளை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லி குஜராத்தில் ஒரு வீட்டை பார்த்து 10 கிலோ கோதுமையும் அப்பப்போ வெங்காயம் இது வாங்கி கொடுத்து அடைச்சி போட்டு சமைக்கிற ஒரு கிளவியை போட்டு விட்ருவாங்க.
சமைக்கிறதுக்கு ஒரு ஆளை போட்டு
போட்டு இது மாதிரி போட்டு அப்பப்போ இந்த ஆள் பாட்டு பாடுவார், இது பண்ணுவார், புது புது ட்ரெஸ்ஸு கேட்பார். கேட்டால் சங்கிலி மிச்சு உள்ளது இருக்கிற துணியை துவைச்சி அயன் பண்ணி கொடு, ஏன்னா அதே இருக்குது ஒரு 10 வீட்டில் அடுக்கிற அளவுக்கு. அதனால் ஒரு 10 துணியை தர்றோம். கேட்டால் இதுதான் புதுசு புதுசுன்னு மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கு. காலைல ஒன்று, மத்தியானம் நைட் ஒன்று கொடு. அதே துணியை துவைச்சி போட்டு துவைச்சி போட்டு இது புதுசு இப்போ தான் வந்திருக்கு வந்திருக்குன்னு ஒரு ஏமாத்துற மாதிரி ஒரு மென்டலாகிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்படி வாழ்ந்து அதிகாரத்தில் இருந்துட்டு டெய்லி காலைல ஒரு ட்ரெஸ், இப்படி இப்படி ஒரு ஆள், இப்படி ஒரு ஆள், இது கூப்பிட்டா ஒன்று அப்படின்னா ஒரு 500 பேர் வேலை பார்க்குறாங்க.
அதிகாரத்திலே இருந்துட்டு
என்எஸ்ஜி எஸ்எஸ்ஜி இப்படின்னு இருந்துட்டு நீங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டு போய் இருக்க முடியாது. நீங்கள் அவங்க வீட்டில் போய் யோகா பண்ணால் கூட கை கால் இடிக்கும்ல குஜராத்தில். நான் இங்கே பறந்த வெளியில் ஏதோ உருண்டை உருளையை வச்சு உருளலாம், நடந்து போகலாம், உருண்டு உருண்டு போகலாம் அப்படின்லாம் இருக்கும். என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. அதுதான் எனக்கு சஸ்பென்ஸாக இருக்குது. இங்கே இருக்க போகிறாரா வெளிநாட்டில் இருக்க போகிறாரா?
இந்த படத்தில் காந்தி மியூசியத்தில் நாசர் விவேக்கையும் சுந்தர்சியும் கூப்பிட்டு வந்து டார்ச்சர் பண்ணுறது அங்கே ஏதோ குஜராத் காந்தி மியூசியத்துக்கு வர
அதை கொண்டு இதில் கொண்டு சேர்த்து விட போகிறாங்க. அதுவும் ட்ரம்ப்பு காட்டினாரு, ஆம்சிதா ராட்டை இதுதான் கயறணுன்னு அவனும் இப்போ ட்ரம்ப்பு ஜெயிச்சு மகனே நீ என்கிட்ட என்னென்ன ஆக்டிங் கொடுத்த, நீ கூப்பிட்டு நீ அப்படின்னா இப்படின்னா நான் பதவியில் இல்லைன்ன உடனே ஒரு வார்த்தை என்கிட்ட பேசினேயா நீ? அந்த பைடன் அந்த கிழவன் காதும் கேட்காது கண்ணும் தெரியாது, அவன் நம்ம சும்மா டம்மி பீஸாக வச்சுருக்காங்க. ஏதோ எஃபிஐயும் சிஐஏவும் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு, சும்மா டம்மி பீஸாக கையெழுத்து போட வச்சுருக்காங்க. அந்த ஆள் கூட சேர்ந்து கூத்தடிக்கிற எனக்கு ஒரு ஃபோன் போட்டியா நீ அமெரிக்காவுக்கு வந்து? அப்போ நான் இதோட ஒளிஞ்சிட்டேன்னு நினைக்கிறியா? இந்த வந்துட்டேன் பாரு, இப்போ நீ தான் ஒளிஞ்சு காணாமல் போயிட்ட அப்படின்ட்டு இந்த காட்சி நடக்கிறதுக்கு தான் இருக்குது. இதே வந்து ட்ரம்ப்பு அடுத்த இந்திய பிரதமர் கூப்பிட்டு வந்து அதே குஜராத்துக்கு கூப்பிட்டு போய் எக்ஸிபிஷனில் காட்டின மாதிரி தெரியுதா வர அஞ்சியை காட்ட போகிறாங்க. ஆமாம், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே கரெக்டா ஏற்கனவே கூட்டு வந்துட்டு காமிச்சார்ல, இதை அடைச்சி போட்டிருக்கோம் இங்கே அப்படின்ட்டு, காந்தி ஆசிரமத்தில் அடைச்சி போட்டிருக்கோன்ற மாதிரி நாட்டையை சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். இந்தியாவினுடைய தேர்தல் அடுத்த ஒரு 100 ஆண்டு பேசக்கூடிய தேர்தலாக இது அமையும் அப்படின்னு பார்க்கிறோம். எப்படி வருது அதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.